வீடியோ குளத்துல
ரித்தி.
விழுந்துடாதீங்க. ஆவா குட்டி,
ம். அவளோட சட்டைய பாத்தீங்களோ?
வாங்க. அதான் வாங்க. போலாம். ரிதி ஹாய் ஹாய். அங்கே இல்லை பார்த்துடுறோம் நாங்கள். ஹாய் ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to PKR family. இன்றைக்கு என்ன சொன்னால், இன்றைக்கு வியாழக்கிழமை. ஹாய் கானு ஹாய். இன்றைக்கு வியாழக்கிழமை என்னென்னு சொன்னால் சாய்பாபா கோயிலுக்கு போகிறோம். இன்றைக்கு வந்து ஒரு விசேஷ நாள். என்னை பொறுத்தவரை இன்றைக்கு ஒரு விசேஷம் நாள். என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி பாருங்கள் வீடியோக்குள்ளே. வாங்க போகலாம். வாங்க சொல்லுங்க ரித்தி. போகலாம்.
அவளோட சட்டைய பாத்தீங்களோ?
வாங்க. அதுதான் வாங்க. நீங்கள் கொஞ்சம் தள்ளி இருந்தால் தான் அவங்க இருக்கலாம். எங்க போகிறோம்? கோயிலுக்கு சொல்லுங்க ஐயா. கோயில். இந்த சாய்பாபா சிலையோட கொஞ்சம் பெருசு இல்லையோ? பெருசு இல்லையா? இதை விட கொஞ்சம் பெருசு தான் வேணும். வேற என்ன?
நான் அங்கே இருக்கா அந்த கடையில்.
ஆ சரி. இந்த சிலை என்ன இல்லை? என்னன்னு சொன்னா இப்போ சிலை வேண்டு வந்தோம். ஒரு குட்டி சிலை வேண்டு இருக்குது. நாங்கள் கொஞ்சம் ஒரு அளவான சிலை வேண்ட போகிறோம். வாங்க வேற கடையில் போய் பார்க்க போகிறோம். வாங்க வாங்க. நாங்கள் இப்போ இந்த கடையில் தான் சிலை இருக்கான்னு பார்க்க போகிறோம். சாய்பாபா சிலை இருக்காங்க. பார்ப்போம். சாய்பாபா சிலை.
அது கணக்காக இருக்கு, அது கணக்காக இருக்கு.
ஆ
ஆ,
அது எல்லாம் ஒரே அளவா?
அது கொஞ்சம் பெருசு போல.
கொஞ்சம் பெருசாக இருக்கு.
ஆனால் அங்கே இருக்கிறது 2800.
எவ்வளவு? 2800.
2600 போடுங்க. அதான் அக்கா பற்றி ஆண்டியும் பண்ண போறீங்க நீங்க?
ஓ, இதாக்க.
இது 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 என்ன இது கல்லா செங்கல்லா?
இது அந்த இது ஒரு சாதி மாவு மாதிரி.
இதெல்லாம் ஓகேயா?
ஓகே, அது நீங்கள் வாங்கக்கூடாது, இன்னும் ஒரு ஆக்கெல்லாம் பண்ணி கொடுக்கணும்.
ஆ ஆ
இப்போ நான் வாங்கி தரேன், நீங்கள்
ஆ சரி.
நீங்க வாங்கி கொடுக்குறீங்களா?
இது எனக்கு ஒரு சர்ப்ரைஸா இருக்கு.
எதிர்பார்க்கல இத.
அதான் அதான் தர மாட்டேன், கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன். அது தரலாம்.
ஓ வேண்டி கொடுத்தா
இது டோவி இல்லையா? இதெல்லாம் நட்டு. Thank you.
ஓகேவா?
Thank you
Thank you ஆமாம்.
இப்ப வேண்டியாச்சு.
thank you. கீதாட சர்ப்ரைஸ பாத்தீங்களோ?
நான் வேலை பிடிச்சா
எடுவேல பாத்தீங்க.
நான் அப்போ நேற்று தான் நீங்க சொன்னீங்கல்ல சமைக்கல லேட்
வரவழைக்கிறது உங்களோட நான் வரேன்.
அதான் சொன்னீங்க சில வாங்க போய்க்க கூப்பிடுங்க.
ஆயிருந்தேன்.
ஓ
அப்படியா? ஓகே, நல்ல மாதிரி வாங்க.
ஓகே, கோயிலுக்கு போ.
இல்லை, நாங்கள் தனி
பூசை எல்லாம் முடிஞ்சுது. முடிஞ்சுதா?
அதான் நான் இருக்கிற பேரு. சாப்பாட்டில் தான் சொன்னது
அப்புச்சி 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 என்னது?
எடுத்துக்கொண்டு இது எடுக்க வேணாம். சில்வர் இந்த பிளாஸ்டிக் வாளி வச்சுருக்கு. சில்வரை கொண்டு உள்ளுக்கு வச்சுட்டு பிளாஸ்டிக்கை கூட என்ன சொல்லு. அது இப்போ உட்காருங்க. காவல்துறையை கொடு, காவல்துறையை கொடுக்கணும்.
சரி,
உள்ளுக்கு கிடக்கிற வாளியில் உண்ட கூட மற்றது எடுக்க பட்டு கொண்டு வாங்க, அவரை சுற்றி கொண்டு போவோம். என்ன பட்டும் கொண்டு வாங்கோ, மற்ற தச்சனையும் செய்யுங்கோ. மற்ற பருவத்துக்கு வருவீங்க, அண்டே கடுங்கோ.
எப்ப பருவம்?
ஞாயிற்றுக்கிழமை வார ஞாயிறு
ஆ, வார ஞாயிறு. ஆ
அப்ப நான்
அண்டு அருகரிசி போட்டு அருகரிசி வைங்க. அவருக்கு செய்ய நோட்டீஸ், அதில் நோட்டீஸ் பண்ணுங்கோ.
அரிசி போட்டு அவரை அவசரம் செய்து பின் பால் சொம்பு எடுத்து பால் ஊற்றி எல்லா அவசரம் செய்து போட்டு பிந்து சாப்பாடுகள் பல அவரை பிடிச்ச உணவு எல்லாம் கொடுப்போம்.
ம்
அப்போ எல்லாம் செய்வோம்.
சரி.
அப்போ வந்துடுங்க பாபா.
ஆ சரி.
அது எப்ப தொடங்கும்? வளமையான டைமா?
நீங்கள் பூசுறா பத்திய நீங்கள் எல்லாம் ஏமலாந்து கொண்டு அவன் சிறுத்த பூசு சிறுத்த பூசு அவனை விட புத்திசாலிய பாபான்ற மூளை கிடக்கிறான்.
நான் என்ன
எப்ப என்ன டைம் தொடங்கும்னு கேளுங்களேன்.
அப்படித்தான்
ஆ விடிய
பூசை.
வளமையில
7:30க்கு விடிய
ஆ
ஞாயிற்றுக்கிழமை
7:30க்கு தொடங்குவோம் அரிசி போட.
டேய், பிச்சிக்கு பூசி விடல, எடுத்து பூசி விடுங்க போங்க, எடுத்துட்டு வாங்க போங்க.
11 மணியோட அரிசி நிப்பாட்டு. அதுக்கு பிறகு பால் சொம்பு, பால் சொம்பு எடுத்து வந்து ஊற்றி பிறகு பஞ்சாமிர்தம் ஊற்றி அது செய்து அபிஷேகம்.
சரிங்க. நான் இதுக்கு என்னென்ன பண்ணிட்டு வர முடியும் அதில்
இல்லை 1000 ரூபாய் உனக்கு 1000 ரூபாயில் எல்லாரும் தெரியும்.
ஆ
எங்களுக்கு உணவுகள் இருக்கு, இந்த Biryani
Thank you.
ஆ ஆ
அது இதெல்லாம் ரொட்டி எல்லாம் சுடுவோம்.
சரி. நான் பட்டு பண்ணிட்டு வரணுமா இதுக்கு?
ஆ
நான் பட்டு பண்ணிட்டு வரேன் இந்த.
நீ இவருக்கு பட்டு நீங்கள் ஊனின்னு வாங்கோ.
ஆ பட்டு.
மற்றது பால் சொம்பு எடுக்கிறோன்னா சொம்பும் பாலும் கொண்டு வாங்க. மற்றது அரிசி போடுறோன்னா அரிசி போடுறோன்னா அரிசி கொண்டு வாங்க.
ஆ சரி.
சரியா?
அப்போ வர ஞாயிற்றுக்கிழமை வரோம்.
ஞாயிற்றுக்கிழமை வரோம். சுத்தி கும்பிடுங்க. ரித்தி விபூதி.
போய் வேற
சரி,
சரிங்களா? எல்லாம் அவன் தொட்டு கொடு.
அதான் விபூதி.
அவனுக்கு நல்ல மூளை இருக்கு. ஆனால் கைக்கே முழுந்ததான் தாய் அம்மாண்ட கைக்கே இது வச்சதான் தெரியா.
ஓகே.
ஏன் அது அம்மா பாதப்படிகள்.
அது அந்த விளக்கு ஊதுற தன்மை அதில் காணாது.
எப்போ இன்றைக்கி என்னென்னு சொன்னால் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. ஆனால் நான் இன்றைக்கி சாய்பாபா கோயிலுக்கு போக போகிறேன். இன்றைக்கி ஒரு விசேஷம் நாள், இன்றைக்கி பருவம். அதால் நான் இன்றைக்கி சாய்பாபான்ற கோயிலுக்கு போக போகிறேன். ஒரு முக்கியமான விசேஷம் கூட எந்த இதில் வந்து இந்த நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம். வாங்க போகலாம். சொல்லுங்க
வாங்க போகலாம், வாங்க போகலாம்.
போகலாம். ஓகேவா?
ஊத்தி கொண்டு வரணும். அப்படி கீழ்ச்சாய பால் ஊத்தி கொண்டு வரணும். ரைட். சரி சரி சரி. இங்கே இருந்து இப்படி வரணுமா? ரைட் ரைட். வாங்க மற்றாள் வாங்க, மற்றாள் வாங்க.
புரிவாய் பாபா. தாய் தந்தை சகோதரன் சகலமும் நீரே. என் பிரார்த்தனை ஏற்று அருள் புரிவாய் பாபா, அருள் புரிவாய் பாபா. போதாந்த இருளில் தவிக்கின்றோம் நாங்கள்.
வீணாகக் கழித்தோம் காலத்தை எல்லாம், வீணாகக் கழித்தோம் காலத்தை எல்லாம்.
எல்லாரும் நானும்
காணும் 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 முடிங்க ரித்தி.
அச்சா
இந்தாங்க, வாங்க ரித்திக்.
ஓகே. இப்போ என்ன விசேஷ நாள்னு சொன்னால், நான் இப்போ சாய்பாபா சிலை வந்து போன வியாழக்கிழமை கொண்டு வச்சேன். அப்போ இன்றைக்கு பருவ நாள் வந்து எடுத்துகிட்டு போகிறோம். இன்றைக்கு நல்ல நாள்னு சொல்லி அதால் இன்றைக்கு வீட்டை கொண்டு வைக்க போகிறோம்.
திருப்பி காட்டுங்க. வா வா குட்டி.
ம்
இதுதான் ஒரு விசேஷ நாள் இன்றைய நாள். வீட்டை போய் இவரை கொண்டு வச்சு வடிவா வட்ட முகமெல்லாம் கழுவி எல்லாம் செய்யணும், பூசை செய்யணும். பூசை செய்ய போகிறோம். வாங்கோ வீட்டை போவோம்.
இந்த கழுவாதீங்க, இந்த கொண்டு வைங்க. இந்த கோயிலில் இந்த எடுத்து கொண்டு கழுவக்கூடாது, வியாழக்கிழமை.
ஓ கழுவ வேணாமா, இதை உரிச்சிட்டு வேண்டி
வார வியாழக்கிழமை.
ஓ ஆ சரி.
முகத்தை மட்டும் இருக்க கழுவிட்டு திருநூறு அதில் வைக்கிட்டோம்.
ம் பொட்டு வச்சு.
டேய், நீ கோயில்ல வந்து நிம்மதியா இருக்க விட மாட்டியாங்களே சொல்ல.
ரித்திக் வாங்க, நாங்கள் போ, வாங்க போ.
ஆடி காட்டுங்க ஐயா. ரித்தி
விழுந்துடாதீங்க.
தங்கு தங்கு வாங்க, தங்கு போவோம்
நாங்கள் போகிறோம் நாங்கள்.
வாங்க. ஆடி காட்டுங்க தங்கு.
ரித்திக் பாய் பாய்.
வாங்க. உச்சியா வீடியோ கொளுத்தின உலக்கு.
ம் நூறாம இருக்கிறான்.
ம் ஓய் ம் அப்ப ஜாமியா கும்பிடுங்க.
எடுத்தாரதா? இந்தாங்களே.
தண்ணி வச்சு வந்து.
கிட்ட வாங்க, இந்தாங்க. பாத்தே.
அது இதா இதா.
வாங்க கொஞ்சம் கும்பிடுவா பூச்சி.
ஆ
ரித்திக் பேசுகிறோம். இங்கே பாருங்க, அம்மா பாருங்க, அம்மா பாருங்க. பூச்சி.
பூசை முடிஞ்ச, பூசை முடிஞ்ச.
ஓ, என்னன்னு சொல்கிற, ஒரு திருப்தியாக இருக்குது உண்மையாக தான்.
ம்,
ஒரு பரவச நிலை வந்து தெரியுது எனக்கு.
மன நிறைவா இருக்கா?
பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடியோ ஒரு 10:30க்கு போயிருப்பேன். இப்போ ஒரு 3:30 அப்படி ஆயிடுச்சு. ஏன்னா இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை பருவம். அதோட வந்து இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷலான டேனோடைய தான் இன்றைக்கி நான் வந்து சாய்பாபாவோட சிலையை வச்சு எடுத்துகிட்டு வந்தோம். மற்றது என்னென்னு சொன்னால் இப்போ ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு அந்த களைப்பு அதில் ஒன்றுமே எனக்கு தெரியல. ஒரு திருப்தியாக அந்த புத்துணர்ச்சியாக இருக்குது. ஓகே, எல்லாமே நல்லதாக நடக்கும். கடவுள் நம்பிக்கை இருக்கணும் கட்டாயம். கடவுள் நம்பிக்கை இருக்கிறார்கள் வச்சு வழிபடுங்க. இன்னொரு விஷயம் வந்து இந்த வீடியோ வந்து முடிக்க போகிறோம். ஏன்னா ரித்திக், அதோட உங்களுக்கு அன்னதானம் பொங்கல் சாப்பிடாத இந்த வீடியோக்கள் உங்களுக்கு காட்டையிலேருந்து அவ்வளோ சாணம் இது சிலை பண்ணுறது கூட அந்த என்னன்னு சொல்கிறது ஆக்களாக இருந்தபடி தான் உங்களுக்கு காட்டையில்.
ம், ஆக்கலாம். என்ன
ஆக்கள் கூட தான் நாங்கள் எடுக்கலாம் போயிட்டு அதோட வீட்டை கொண்டு வந்து காட்டினாங்க. இன்னொரு விஷயம் வந்து நிறைய சேனம் இன்றைக்கு அம்மா சாய்பாபா கோயில் என்னன்னு சொன்னால் ஒரு குட்டி கோயில் தான், நிறைய ஒரு 60-70 பேர்கிட்ட இருப்பாங்க.
ம்.
அதால் சாப்பிட்றதை எங்களுக்கு காட்டையெல்லாம் போயிட்டு நான் வடிவம் நல்ல வடிவாக சாப்பிட என்னன்னு சொன்ன திருப்தியாக சாப்பிட்டேன். பாயாசம், பால், ரொட்டி, அதோட இனிப்பு வகைகள் எல்லாம் அன்னதானம் எல்லாமே நல்லா தந்தாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. அதோட இன்றைக்கி வந்து நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். என்ன? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம PKR ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நாங்கள் PKR family. Hrithik பாய் சொல்லிடுங்க. பாய்.